சர்வதேச பவுலர்கள் அனைவருக்கும் அதிர்ச்சி கொடுத்த இன்றைய மேட்ச் ஐபிஎல் தாண்டி எப்படி ஐபிஎலை தாண்டி சர்வதேச அளவில் சம்பவம் செய்த ஹைதராபாத் அணி மொத்த உலகத்தையும் திரும்பி பார்க்க வைத்த இன்றைய மேட்ச் அதாவது இந்த வருட ஐபிஎல் சீசன் தொடங்கி பெரிதும் எதிர்பார்த்த முதல் மேட்ச்னா அது நேற்று நடைபெற்ற ஆர்சிபி வெர்சஸ் கேகேஆர் அணியல் மோதிய மேட்ச் தாங்க இந்த மேட்ச்சுக்கு அப்புறமா ஐபிஎல் ரசிகர்கள் பலரும் எதிர்பார்த்த மற்றொரு மேட்ச்னா அது இன்று இரவு சிஎஸ்கே வர்சஸ் மும்பை அணிகள் மோதும் அந்த மேட்ச்சு தாங்க மேலும் இந்த ரெண்டு மேட்ச்சுகளுக்கும் தான் பிசிசிஐ அதிகமாக விளம்பரமும் பண்ணாங்க ஆனால் இந்த ரெண்டு மேட்ச்சுக்கு இடையில இருந்த ஒரு மேட்ச் தாங்க இன்றைக்கு மதியம் நடைபெற்ற ராஜஸ்தான் வர்சஸ் எஸ்ஆர்ஹெச் அணிகள் மோதிய அந்த ஒரு மேட்ச் அவங்க இந்த மேட்ச்சை பற்றின எதிர்பார்ப்பு பெரும்பாலான ஐபிஎல் ரசிகர்களிடையே பார்க்க முடியலை ஆனால் அப்படிப்பட்ட இந்த மேட்ச் தான் இந்த வருட ஐபிஎல் சீசனோட மறக்க முடியாத அடையாளமாகவே மாறிப்போச்சுங்க அதுவும் நீங்கள் ஒரு கிரிக்கெட் ரசிகராக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த மேட்ச்சோட ஹைலைட்ஸை பார்த்துருங்க ஆனால் இதில் என்ன சோகம்னா நீங்கள் இந்த மேட்சோட ஹைலைட்ஸை பார்த்தா கூட கிட்டத்தட்ட முப்பது ஓவர் பார்க்க வேண்டியதாக இருக்கும் ஆமாங்க அதுக்கு காரணம் இன்னைக்கு மேட்ச் தொடங்கி முதல்ல பேட்டிங் செய்ய களமிறங்கிய எஸ்ஆர் கச்சனி ராஜஸ்தான் அணி பவுலர்களுக்கு கொஞ்சம் கூட இரக்கமே காட்டாமல் விளையாடி இருந்தாங்க சுருக்கமாக சொல்லணும்னா இன்றைக்கி ஹைதராபாத் அணி பேட்டிங் செய்யும்போது அவங்க ஃபேஸ் பண்ண இருபது ஓவருமே ஃப்ரீ கிட்டு தாங்க அந்த அளவுக்கு ஒவ்வொரு பந்தையும் ஃப்ரீ நினச்சே சிக்ஸு சிக்ஸாக பறக்க விட்டாங்க இந்த பயங்கரவாதியை அவங்க பேட்டிங்கை பொறுத்தவரையும் இன்னைக்கு ஹைதராபாத் அணியோட பேட்ஸ்மேன்கள் எல்லாருமே பயங்கரவாதிகள்னு சொல்லலாம் அதுலேயும் இந்த ரெண்டு அடியில் ஒரு பட்டர் ஜாம் பாக்கெட்டு ஒன்று தெரியுதுல்ல அதாங்க நம்ம இசான் கிசான் இவர் தாங்க இன்றைக்கி ராஜஸ்தான் அணியை போட்டு தனியாக சம்பவம் பண்ணிட்டாப்ல இந்த மனுஷன் மட்டும் இன்றைக்கி நூற்றி ஆறு ரன் அடிச்சிருந்தாப்ல அதே மாதிரி இவருக்கு உறுதுணையாக டிராவிஸ் கட்டும் அறுபத்தி ஏழு ரன் அடிச்சிருந்தார் இதில் ஓப்பனிங் இறங்கின அபிஷேக் சர்மாவில் தொடங்கி கடைசியாக இறங்கின ஹென்ரி கிளாசன் வரைக்கும் அதிரடி சூறாவளியை பறக்க விட இதனால் இருபது ஓவர்கள் முடிவில் ஐதராபாத் அணி இருநூற்றி எண்பத்தி ஆறு ரன்கள் எடுத்திருந்தாங்க இதில் என்ன ஆச்சரியம்னா ஐபிஎல் வரலாற்றில் முதல் ஐந்து இடங்களில் உள்ள ஹையஸ்ட் ஸ்கோர் லிஸ்ட்டில் ஹைதராபாத் அணி தாங்க நாலு இடங்களில் இருக்காங்க மேலும் இந்த போட்டியில் இவ்வளவு பெரிய இலக்கை சேசிங் செய்ய கிளம்புறங்கன்னா நம்ம ராஜஸ்தானி அணி ஒன்றுமே செய்ய முடியலைங்க ராஜஸ்தான் அணி மட்டும் இல்லைங்க இவ்வளவு ஸ்கோரை எடுத்ததுக்கு அப்புறமா எதிரணியாக விளையாடுற எந்த அணியாக இருந்தாலும் சேசிங் செய்கிறது சாத்தியமே கிடையாது இதன் காரணமாக ராஜஸ்தான் அணி இந்த மேட்ச்சில் எளிதாகவே தோற்று போயிட்டாங்க அதிரடியாக விளையாண்டாங்க ஆனாலும் ஜெயிக்கணும் அப்படிங்கிற எண்ணம் ராஜஸ்தான் அணி மைண்டிலேயே இல்லை ஏன்னா அந்த எண்ணம் இவ்வளவு பெரிய இலக்குக்கு முன்னாடி வேற எந்த அணிக்குமே இருக்காதுங்க ஆக மொத்தம் இன்னைக்கு நாளில் இனிமே நடக்க போகிற சிஎஸ்கே வர்சஸ் மும்பை அணிகள் மோதும் மேட்ச் வந்துட்டு இன்ட்ரெஸ்ட்டாக இருக்க போகுதோ இல்லையோ ஆனால் இப்போ நடந்து முடிஞ்ச இந்த மேட்ச் வந்துட்டு பயங்கர இன்ட்ரெஸ்ட்டாக இருந்துச்சு அப்படின்னு சொல்லலாங்க மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள் மற்ற அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்க்ரைப் பண்ணுங்கள்